அன்பர்களே வணக்கம். நாம் இன்னைக்கு வீடியோ தொகுப்பில் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சில பேர்கள் வந்து குலதெய்வத்தையே என்ன செய்வாங்கன்னா ரொம்ப விரும்பி இஷ்டப்பட்டு கும்பிடுவாங்க, சரிங்களா? அவங்களுக்கும் சரி, குலதெய்வத்துடைய மந்திரத்தை சொல்லி குலதெய்வத்துடைய அருளை வந்து பரிபூரணமாக பெறுவது எப்படி அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இன்னைக்கு வீடியோ தொகுப்பில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மந்திரத்தை நீங்கள் உங்களுடைய வீட்டு பூஜை ரூமில் விளக்கு பொருதி உங்களுடைய குலதெய்வத்தை வணங்கும் போது இந்த மந்திரத்தை நீங்கள் உங்களுடைய குலதெய்வத்தை நினச்சிக்கிட்டு தியானத்தில் அமர்ந்து கண்ணை மூடி உங்களுடைய தெய்வத்தை உங்களுடைய குலதெய்வத்தை புருவ மத்தியில் மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு நான் ஸ்க்ரீனில் கொடுக்கக்கூடிய இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லி வழிபட்டுக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா குலதெய்வம் உங்களுக்கு பரிபூரணமாக இருந்து அருள் செய்யும். உங்களுக்கு தேவையான அனைத்து விஷயங்களையுமே உங்கள் குலதெய்வம் முன்ன இருந்து உங்களுக்கு அதை செஞ்சு கொடுக்கும், சரிங்களா? அப்பேற்பட்ட ரொம்ப சக்தி வாய்ந்த மந்திரம் தான் இந்த குலதெய்வத்துடைய மூல மந்திரம், சரிங்களா? இந்த குலதெய்வத்துடைய மூல மந்திரத்தை நீங்கள் வாய் விட்டு சொல்லக்கூடாது. மனசுக்குள்ளே உங்களுடைய குலதெய்வத்தை மனசுக்குள்ளே கற்பனை பண்ணி மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு உங்கள் குலதெய்வத்தையே முன்ன நிறுத்தி புருவ மத்தியில் உங்கள் குலதெய்வத்தை இருப்பது போல் கற்பனை பண்ணிக்கிட்டு இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளே நீங்கள் ஜெபம் பண்ணிட்டு வர வர உங்களுடைய குலதெய்வத்துடைய அருள்னால நீங்கள் என்ன செய்யணும்னா உங்கள் குடும்பத்தில் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களையுமே கனவுகள் மூலியமாகவோ இல்லை அசரீதியாகவோ நீங்கள் என்ன செய்ய முடியும்னா உணர முடியும். அதே சமயம் குலதெய்வத்தினுடைய அருள்னால எந்த ஒரு ஆபத்தையுமே நம்மளுக்கு நெருங்க விடாது. இந்த மந்திரம் ரொம்ப சக்தி வாய்ந்த மந்திரம், சரிங்களா? அதாவது இந்த மந்திரம் என்ன அப்படின்னா, ஓம் ஐம் ரீ குலதெய்வாய ஆகர்ஷய ஆகர்ஷய ஓம் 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 நமச்சிவாய அப்படிங்கிற மந்திரம் தான், சரிங்களா? நீங்கள் உங்களுடைய பூஜை ரூமில் உங்களுடைய குலதெய்வத்துக்கு ஒரு நெய் விளக்கில் தீபம் போட்டுட்டு நீங்கள் என்ன செய்யணும்னா ஒரு கிழக்கு திசை பார்த்து நீங்கள் உட்காந்துக்குங்க. கிழக்கு திசையில் உட்காரும்போது நீங்கள் கீழே ஒரு விரிப்பு ஒன்று துணி ஒன்று விரித்து அதன் மேலே நீங்கள் உட்காருங்க, சரிங்களா? இப்படி அமர்ந்துக்கிட்டு நீங்கள் நான் ஸ்க்ரீனில் கொடுத்தக்கூடிய மந்திரத்தை தியானத்தில் அமர்ந்து உங்கள் குலதெய்வத்தை நினச்சி நீங்கள் உச்சரிச்சுட்டு வரும்போது குலதெய்வத்தோடைய அருள்னால் சகல விதமான பலன்களையுமே நீங்கள் பெற முடியும். எல் குலதெய்வத்துடைய அருள் இருந்துட்டாவே சகல தெய்வங்களுடைய அருளுமே தானாக வந்து கிடைக்க ஆரம்பிச்சிடும். முதல்ல குலதெய்வத்துடைய அருள் வந்து எல்லாருக்குமே கிடைக்கணும், சரிங்களா? ஏன்னா குலதெய்வம் அருள் இல்லாமல் யமன் கூட என்ன செய்ய மாட்டான்னா தன்னுடைய அந்த வம்சத்தில் இருக்கக்கூடிய உயிரை வந்து மீட்டுட்டு போக மாட்டான். குலதெய்வம் உத்தரவு கொடுத்தா மட்டும்தான் அந்த உயிரை வந்து அந்த வம்சத்தில் இருந்து எடுத்துட்டு போக முடியும், சரிங்களா? எவன் ஒருவன் குலதெய்வத்தை வந்து கும்பிட்டு அந்த குலதெய்வத்துக்கு வேண்டிய விஷயங்களை செஞ்சு குலதெய்வத்தை நீ உள்ளன்போடு பூஜை செய்கிறானோ அவனை என்ன செய்யும்னா கோபுரத்தில் வச்சு அந்த குலதெய்வம் என்ன செய்யும்னா கொண்டாடும், சரிங்களா? இன்றைய காலகட்டங்களில் குலதெய்வத்துடைய மகிமையே இல்லாமல் போயிடுச்சு, சரிங்களா? குலதெய்வத்தை விட்டு விட்டு முருகனுக்கு அன்னக்காவடி எடுக்கிறது, பக்கத்து வீட்டில் போய் பக்கத்து இருக்க தெய்வத்தை வந்து வணங்குறது, இந்த மாதிரி குலதெய்வத்தை வணங்காமையே இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பண்ணுவாங்க, சரிங்களா? இது வந்து தவறு, சரிங்களா? எந்த ஒரு காரியத்தை நம்ம செய்யும் போதும் முதல்ல உங்கள் குலதெய்வத்துக்கு ஒரு ரூபா காணிக்கை நீங்கள் எடுத்து வச்சுட்டு தான் மற்ற கோவில்களுக்கே நீங்கள் திருப்பணிக்கோ இல்லை எந்த பரிகார விஷயங்களுக்கும் நீங்கள் செய்யணும், சரிங்களா? ஏன்னா பெற்ற தாய் இருக்கும் பொழுது இன்னொரு தாயை பெற்றவளாக நீங்கள் நினைக்கும் போது உங்களுடைய கு குலதெய்வம் என்ன செய்யும்னா கொஞ்சம் வருத்தப்படும், சரிங்களா? அதனால் ஒரு தங்கம் வாங்க போகிறீங்கனாலும் சரி, ஒரு இடம் வாங்க போகிறீங்கனாலும் சரி, இல்லை வேறு கோவில்களுக்கு ஏதாவது திருப்பணிக்கு கொடுத்து உதவணும்னு நினைக்கிறீங்களாலும் சரி, ஒரு ரூபாய் உங்கள் குலதெய்வத்துக்கு உங்கள் முன்னாடி எடுத்து வச்சுட்டு, அம்மா இந்த காணிக்கை உனக்கு நான் எடுத்து வைக்கிறேன், இதை நீங்கள் ஏற்றுக்கிட்டு நீங்கள் அருள் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு நீங்கள் பணிவிடை செய்த பிறகுதான் உங்கள் மற்ற தெய்வங்களுக்கு நீங்கள் முன்னுரிமை கொடுக்க வேண்டும், சரிங்களா? ஏன்னா குலதெய்வத்தை நம் முன்னோர்களும் சரி, நம்மளுடைய முன்னாதீர்கள்.